அவரை தொண்டையில வைத்த போது சுக்கு சுக்கா நொறுங்குதானே.
தொண்டையில் வைத்த போது சுக்கு சுக்கான் ஒருங்குதானா வல்லரக்க ராட்சதனா இருந்தது ஒரு அம்பலத்தான் எம்பெருமா கோவாலா ஆதிவள்ளி கைலாசம் அச்சுதன் அடுத்து வந்து அரணாடம் ஒப்படைக்கா பார்த்தாரே சிவபெருமா.
வல்லரக்க ராச்சுதண்டா எரிந்ததோரு சாம்பலைத்தான் எம்பெருமான் கோபாலன் ஆதிவெள்ளி கைலாசம் அச்சுதனார் எடுத்து வந்து அரணாரிடம் கொடுத்தாளே. பார்த்தாரே சிவபெருமான். ஏ மச்சான், நான் கொடுத்த பிள்ளை, நான் கொடுத்த வரம் எம்மால முடியாது, உங்களால எப்படி முடிஞ்சது அப்படி என்று கேட்கும்போது பெண்ண சொரூபம் எடுத்தேன், பேதை கொண்ட அரக்கனை அழிச்சேன்.
என்ன என்னையா என்ன அழிக்க முடியல, என்னால முடியல. ஆமா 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 ஆமையா சமாரம் செஞ்ச என்ன?
ஏ மச்சான், அந்த அந்த சொரூபத்தை ஏன் முன்னாடி நீங்க இப்ப எடுக்கணும், ஆண்டவன் ஆபத்துக்கு பாவம் இல்லை என்று சொல்லி மீண்டும் பெண் சொரூபத்தை எடுத்தார்.
ஆமா ஆமா ஆமையா என் பெருமாள் எடுத்தார்.
ஆண்டவன் சிவபெருமானுக்கு மோகம் தாங்காமல் மோக லிஸ்டை எது ஒழுக பூமியிலே விட்டால் பூலோகம் தாங்காது என்று சொல்லி எம்பெருமான் கோபாலன் இரு கரத்தினால் ஏந்த
மோக நித்து எல்லாம் ஆமோ பூங்கோலம் தாங்காது. ஆமா என் பெருமாள் என் பெருமாள் இரு கரத்தினால் அந்த
சோதி மணி விளக்கு ஒளிவு போல் ஐந்து மைந்தர்கள் தோளினில் பூணூல் இலங்க தோன்றி சாஸ்தா பிறந்தது பங்குனி மாதம் உத்திர நட்சத்திரத்திலே பிறந்தார்.
ஆமோ மேதினில் ஆமையா அவதாரம் செய்தாரே.
பங்குனி புதன்கிழமை உத்திர நட்சத்திரத்திலே பிறந்தார்.
ஆமா
அவர் பிறந்த கிரகணம் எப்படி இருக்கு தெரியுமா?
என்ன என்னையா
பங்குனி மாதம் புதனது உத்திரம்,
சாமி பங்கினி மாதம் புதனது உத்திரம்.
பங்குனி மாதம் புதனது உத்திரம்,
ஏ பங்கினி மாதம் புதனது உத்திரம்.
பவரண பஞ்சமி கடக லக்கணத்தில்
பவன பஞ்சமி கள கணத்து
இந்திரமாகவே அமிர்த யோகத்தில்
யா இந்திரமாகவே அமர ரோகத்தில் ஆ அந்த ஆதிக்கு சிவனுக்கும் பிள்ளையாய் பிறந்தார்.
ஆதிக்கும் சிவனுக்கும் பிள்ளையாய் பிறந்தார். கையில் பிறந்தவர்க்கு கையனார் என்பார்,
ஏ கையில் பிறந்தவருக்கு கையனார் என்றோ,
ஆதியில உள்ளவர்க்கு ஐயனார் என்பார்.
இந்த ஆதியில் உள்ளவருக்கு ஐயனார் என்றோ.
சாமி ஐயனார் ஐயனார் அனைத்தலை ஐயனார் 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 நிறைகுலத்து ஐயனார் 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 பூலுடையார் சாஸ்தாவா ஐயனார் ஐயனார் அச்சன்கோவில் ஐயனார் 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 பாடலிங்க சாஸ்தாவா ஐயனார் ஐயனார் சொரிமுத்து ஐயனார் ஐயன் வந்து பிறந்தார் என்று அரிகர புத்திரனோ சாஸ்தா பிறந்தாரே.
ஐயனார் ஐயனார் ஏ அனத்தல ஐயனார் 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 நிறுவனத்து ஐயனார் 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 ஏ பூலுடைய சாத்தாவா ஏ ஐயனார் ஐயனார் நம்ம அச்சன்கோவில் ஐயனார். ஏ கொலை கொலை விடுங்க. ஏ ஐயனார் ஐயனார் சொரிமுத்து ஐயனார் ஐயன் வந்து பிறந்தார் என்று அரிகர புத்திரனோ சாத்தா பிறந்தார் என்று சங்கடங்க தீர்த்திடவா பொன்னால பூநூலா பொன்பதித்த தாவணமா வெள்ளியால பூநூலா வெண்கலத்தா தாவணமா ஆனபுலி கூட்டத்தோடு சாமி பிறந்தாரா.
சங்கடங்கள் தீர்த்திடவே பொன்னால பூநூலா பொற்பதித்த தான் வடமா வெள்ளியால பூநூலா வெண்கலத்தால் தான் வடமா ஆனப்புலி கூட்டத்தோடு சாமி பிறந்தாரே. ஐயன் வந்து பிறந்த போரு யாரு யாரு வாராரு?
ஐயன் வந்து பிறந்தபோது யார் யாரு வாராரு?
வாராளே இசக்கியம்மா.
வாராளே சக்கியம்மா.
ஏ ஆலமரம் இசக்கியம்மா.
ஆலமர சக்கியம்மா.
செட்டி வழி மறிச்சவளே.
ஓ ஆ ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ
ஏ புளியங்குடி எசக்கியவா. அவ சீல பிள்ளை கையில எடுத்து ஏ வாராளே இசக்கியவா. அவ ஆடி வாரா ஓடி வாரா ஆதாளி போட்டு வாரா. மணிவழக்கில் பிறந்த பிள்ளை மாயாண்டி சொடல ஐயா.
ஏ ஆ ஓ ஆ
ஏ வெள்ளகால் சொடல. அவ ஆடுதாரே பாடுதாரே ஐயாவான சொடல தெய்வம்.
ஓ ஆ ஏ ஆ எந்தாயே முத்தாரம்மா.
ஏ வாராரே வாராரே எந்தாயே முத்தாரம்மா. குலசேகர பட்டினத்தில் குட்டி கொண்ட முத்தாரம்மா.
குலசேகர பட்டணத்தே குடியிருந்த முத்தாரம்மா.
முத்தாரம்மா வாராளே.
முத்தாரம்மா வாராளா.
செட்டிவாளி மறிச்சவளே.
செட்டி வழி மறுத்தவளே.
செங்காட்டு நீலியவா.
ஏ செங்காட்டி நீலியம்மா.
பார்ப்பான வதமுடிக்க பழையநல்லூர் வந்தவளே.
பாப்பான வழி முடித்தா பழுகநல்லூர் வந்தவளே.
எலஞ்சி எசக்கியவா.
நீலியான சக்கியம்மா.
புளியங்குடி எசக்கியவா.
புளியங்குடிய சக்கியம்மா.
சிந்தாமணி எசக்கியோடு அவ ஆடுதாரு பாடுதாரு.
ஏ சிந்தாமணி சக்கியோடு. ஏ ஆடுதாளே பாடுதாளா.
அவ ஆதாளி போடுதாரு.
ஆதாளே போடுதாளா.
ஈராத்து காரியவா ஓடிவா சொடலை.
ஈராத்தி காரியம்மா. இரே சுடல ஐயா.
நிறைகுலத்து ஐயனாரு ஐயாவான சொடல தெய்வம் வாராளே முத்தாரம்மா.
நிறுவனத்து ஐயனாரோ. ஐயமான சுடல ஐயா. வாராளே முத்தாரம்மா.
போடுங்கம்மா ஒரு குலவ பொன்னான மணிக்குலவ.
போடுங்கம்மா ஒரு குலவா. மணிக்குலவா.
வாராளே வாராளே செல்ல பிள்ளை சொடல ஐயா.
வாராளே வாராளா. ஓ ஆ ஏ ஆ ஓ ஆ வேலை நல்லா வேலையாச்சு.
ஆதாளி போடுதாரா. தாயான இசக்கியம்மா. வேலை நல்ல வேலையாச்சு விளையாடும் நேரமாச்சு.
ஓ ஆ ஏ ஆ முத்தாரம்மா ஓடி வரா.
வாராளே மாரியம்மா. முத்தாரம்மா ஓடி வாரா. குலசேகர பட்டினத்தில் குடி கொண்ட முத்தாரம்மா.
ஏ ஆ குடி கொண்ட முத்தாரம்மா.
அவ ஆடுவாளாம் பாடுவாளாம் அக்கினிய தூக்கி வாரா.
ஓ ஆ ஏ ஆ வேலை நல்லா வேலையாச்சு.
வேலையான வேலையாச்சு. ஏ முத்தாரம்மா முத்தாரம்மா ஓடி வாரா.
ஏ வாடியா வாடியா. ஓ ஆ செல்ல பிள்ளை கருப்பையாவா.
செல்ல பிள்ளை லவகருப்பா வாராளே முப்புடாதி.
யாராலே முப்படாது.
நாலாயிரத்து அம்மாளோடு ஏ எண்ணாயிரத்து அம்மா ஓடி வாரா.
நாலாயிரத்தி அம்மாளோடு எண்ணாயிரத்தி அம்மா வாராளா.
ஆடுதாளே பாடுதாளே ஈராத்து காரியவா.
ஏ பன்னிரெண்டு ஓடி வாரா. ஏராத்தி காரியம்மா.
ஏ வீரபாண்டி மாரியவா.
வீரபாண்டி காளியம்மா.
குடியிருப்பு ஊரதில பொலிவிருந்த வீரபாண்டி எந்தாய வீரபாண்டி மதுப்பூச கேப்பவளே ஓடி வார வீரபாண்டி.
குடியிருப்பு உரதிலா. குடியிருப்பு வீரபாண்டி. எல்லாயே வீரபாண்டியம்மா. ஓ ஆ ஓடி வார வீரபாண்டி.
சமயபுரம் மாரியவா.
சமயவரம் ஆரியம்மா.
ஆதாளி போடுவியே செல்ல பிள்ளை கருப்பசாமி.
ஆதாளி ஓடுதாளா. செல்ல புள்ள லவங்கருப்பா.
ஆதாளி போடுவாரா பொல்லாத கருப்பசாமி.
ஆதாளி ஓடுவாளா. பொல்லாத கருப்பசாமி.
ஆடி வாரா பாடி வாரா
ஆடி வார பாடி வாரா.
ஆதாளி போட்டு வாரா.
ஆதாளி போட்டு வாரா.
எந்தாயே முத்தாரம்மா.
யா எந்தாயே முத்தாரம்மா.
ஏ ஆலமரம் இசக்கியாவா.
யா ஆலமரத்தே சக்கியம்மா.
வீரப்பல்லாம் விருசடையா.
யா வீரப்பல்லா விருசோடையா.
வெற்றி கொண்ட திருமுகமா.
உலக வெட்டிய கொண்டா திருமுகமா.
அட்டகாளி எட்டு பேரும் ஏ வீரபாண்டி மாரியாவா ஏ கோயம்புத்தூர் ஊரதில
யா காலு எட்டு பேரோ ஏ வீரபாண்டி மாரியம்மா கோயம்புத்தூர் ஊராதிலா
ஏ கொழுவிருக்கா வீரபாண்டி ஏ வீரபாண்டி மாரியவா அவ ஆதாளி போடுவாளா
கொலுவிருக்கா வீரபாண்டியம்மா வீரபாண்டி மாரியம்மா யா ஆதாளி ஓடுவாளா ஆ எந்த ஆயே நாகம்மா ஓ ஆ ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ சடவுலையா முடிவுலையா ஓ
எந்தா ஏ நாகம்மா ஏ நாகத்தீர்த்தம் ஆண்டவளே மதுரை ஏ நாகத்தீர்த்தம் ஓடிவா நாகம்மா நாகத்தீர்த்தம் எல்லாம் விட்டு முத்தாரம்மா வாசலில நாகராச நாகக்கண்ணி வாராளை இசக்கியவா செல்ல பிள்ளை கருப்பசுவாமி ஆதாளி போடுவியே எந்தாய ஈஸ்வரியே சடவுளைய முடிவுளைய தான்வடங்கள் நின்ற செய்ய அப்புச்சடை அழகி வாராளே இசக்கியம்மா நன்னகரம் ஊருக்குள்ள விளையாடி வாராளு கள்ளிக்கொப்ப ஒடிக்காளு கக்கத்தில இடுக்குதாளு ஓடி வார இசக்கியவா ஆடி வார பாடி வாரா ஆதாளி போட்டு வாரா வேலையான வேலையாச்சு ஓடிவா நாகம்மா புத்துக்குள்ள இருப்பவளே எந்தாயே நாகக்கண்ணி நாகத்தீர்த்த ஆண்டவளே வாராரே சுடலை வெள்ளகால் ஊரதில ஓடிவா சுடல வாராளே பேச்சியம்மா கட்ட பேச்சு நெட்ட பேச்சு நீலகண்ட வனப்பேச்சு வாராளே பேச்சியம்மா சொரிமுத்தேன் வாசலில ஓடிவா பேச்சியம்மா வாராளே வாராளே மந்தை சடமாறி ஆதாளி போடுவிய ஓடி வார சடமாறி ஆறாளே பேச்சியவா கட்ட பேச்சு நெட்ட பேச்சு காட்டுவன பேச்சியவா தாயான சந்தி மறிச்சா சந்திய மறிச்சவளே வாராளே பேச்சியவா ஆதாளி போடுவிய வாராளே சடமாறி சடவளைய முடிவளைய சடமாறி வாசலில வாராளே பேச்சு கடையநல்லூர் காளியவா ஆதாளி போடுவிய வீரப்பெல்லாம் விரிசடையா விரித்தாடும் தலைமுடியா ஓடி வார பேச்சியவா சொரிமுத்தே வாசலில நீலகண்ட கசத்திலையும் நின்று விளைய ஆடி வாரா தாயான பேச்சியம்மா பிள்ளையத்தான் தூக்குவாளா ஒரு பிடி மஞ்சண்ணைய உடம்பு எல்லாம் பூசுவாளா ஆடிவாரா பாடிவாரா ஆதாளி போட்டு வாரா அட்டகாளி எட்டு பேரும் அம்பிகையை இசக்கியவா அட்டாதாங்க எட்டு பேரும் வில்லோடு முரசோடு அவ விளையாடி வாராளு கொட்டு மேல முழக்கத்தோடு குளம் ஓட்டு வாராரு.
ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ ஓ ஆ கள்ளிக்கு படிக்காளா ஓ ஆ ஏ சகியம்மா ஓ ஆ ஏ ஆ ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ எந்தாயே நாகம்மா ஓ ஆ ஏ தொடலா வெள்ளகாலு ஊரதிலா வாரு வாரா சுடலாயா வாராளே கட்ட பேச்சு ஓ ஆ நீலகண்ட வன பேச்சு ஓ சொரிமுத்தை வாசலிலா ஓடி வாரா பேச்சியம்மா வாராளே வாராளே ஓ ஆ ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ ஓ ஆ ஏ போதிய பேச்சு ஓ ஆ ஓ ஆ ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ சடவுலையா முடிவுலையா ஓ ஆ வாராளே பேச்சியம்மா கடையர் காளியம்மா ஏ ஆ ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ ஓ ஆ ஓ
போடுங்கம்மா பொன்னான மணிக்கொலவ சடவுளைய முடிவுளைய சிவனுக்கும் அரிகர புத்திரனாக ஸ்ரீ அனைத்திலையனார் நிறைகுலத்தையனார் வந்து பிறந்தாரே.
அரிகர புத்திராய்களா வந்தாரே. ஆ. ஹலோ.